ரொம்ப நாளாக நீங்கள் ஆல்கஹால் கன்சியூம் பண்ணுறீங்க, இல்லைன்னா காஃபி டீ நான் ரொம்ப அதிகமாக குடிச்சிட்டேங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா, இதனால் ஏற்படக்கூடிய டாக்ஸின்ஸ் உங்கள் உடலில் இருக்கக்கூடிய கல்லீரல் பாதிப்பு, ரத்தத்தில் இருக்கக்கூடிய பாதிப்பு, இதை சரி செய்யறதுக்கும் மந்தாரை பயன்படுதுங்க. நல்லா கவனித்து பார்த்தோம்னா இந்த ஆல்கஹால் எடுக்கிறவங்களுக்கு கொஞ்ச நாள்லேயே நிறைய டிஃப்ரென்ஸ் தெரியும். கண்கள் எல்லாமே ஒரு மாதிரி மஞ்சள் நிறத்தில் ஆன மாதிரி இருக்கும். கை விரல்கள், கால் விரல்கள் எல்லாமே கலர் சேஞ்ச் ஆகிடும். நகம் வந்து நார்மலாக இருக்காது, கலர் சேஞ்ச் ஆக இருக்கும். முக்கியமாக ரத்த சோகை ஏற்படுறது, உடல் எடை குறைஞ்சிக்கிட்டே வர்றது, இந்த மாதிரி சைடு எஃபெக்ட்ஸ் வரும். அப்போது நம்ம ஆல்கஹால் நிறைய கன்சியூம் பண்ணால் லிவரில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிறையவே ஏற்படுதுங்க. ஃபேட்டி லிவர் வரலாம், ஜாயிண்டிஸ் ஏற்படலாம். ஸோ இதில் முக்கியமாக ஈரல் வீக்கம், ஹெப்படோமெகாலி, இல்லை மண்ணீரல் வீக்கம், ஸ்ப்ளீனோமெகாலின்னு சொல்கிறோம். இந்த பிரச்சனைகள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. அப்போ இந்த மந்தாரை எப்படிங்க இதற்கு பயன்படுது, தைராய்டுக்கு பயன்படுது அப்படின்றதும் பார்க்கலாம். முக்கியமாக இதில் மந்தாரை குடிநீர் அப்படின்ற மருந்து நம்ம கிளினிக்கில் இருக்குங்க. இதுதான் நிறைய பேருக்கு நம்ம கொடுக்குறோம். ஸோ தைராய்டு தொடர்பான பிரச்சனைகள் இருந்தாலும் இதை நம்ம பயன்படுத்துகிறோம். முக்கியமாக தைராய்டு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை சரி செய்யறதுக்கும் மந்தாரை பயன்படுதுங்க. சரி, இந்த முக்கியமான ஒரு மூலிகை பயன்படுத்தி இந்த கஷாயம் எப்படி தயாரிக்கலாம், இல்லை சிம்பிளாக வீட்டில் இந்த டீ மாதிரி நான் எப்படிங்க குடிக்கலாம் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அதற்கு நான் முக்கியமான பதில்கள் என்னவோ அதெல்லாமே சொல்கிறேன். இப்போ மந்தாரை குடிநீர் அப்படின்னு சொன்னோம் பார்த்தீங்களா, இது வந்து மந்தாரையோட சில மூலிகைகள் சேர்த்து தான் நம்ம பயன்படுத்துகிறோம். இந்த மந்தாரை இலைகள் இருக்கு இல்லைங்களா, இதை உலர்த்தி நம்ம எடுத்துப்போம். ஸோ இதனோட நாங்கள் என்னென்ன மூலிகைகள் சேர்க்கிறோம் அப்படின்னா, சித்த மருத்துவ குறிப்புப்படி இந்த மந்தாரை குடிநீர் செய்வதற்கு இந்தந்த மூலிகைகள் எல்லாமே நமக்கு தேவைப்படுது. ஸோ அப்படி என்ன மூலிகை அப்படின்றத பார்க்கலாம். ஸோ மந்தாரை இலைகள். ஸோ மந்தாரை இலைகளோட வேறு என்னென்ன மூலிகைகள் சேருதுன்னு சொல்கிறேன். அடுத்ததாக மந்தாரை இலைகளோட கரிசலாங்கண்ணி இலைகள் சேருது, வல்லாரை, கீழாநெல்லி, இந்த மூன்று இலைகளுமே இதில் சேருது. இது மூன்றுமே கல்லீரல் பிரச்சனைக்கு நல்லது, தைராய்டு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. இதற்கு அடுத்தது இதில் சேரக்கூடியது ஆவாரம் பூ. ஆவாரம் பூ அந்த மலர்களும் இதனோட சேர்க்கப்படுது. அதுக்கு அடுத்ததாக கருஞ்சீரகம், சதக்குப்பை, சோம்பு, அக்ரஹாரம், இந்த மூலிகைகளும் இதனோட சேர்த்து தான் இந்த மந்தாரை குடிநீரை நம்ம செய்கிறோம்.